ஆறு விரல் பாதத்தில் கொண்ட மகாலட்சுமி உள்ள அதிசய கோவில். சுக்கிர பகவான் தாயாரை இன்றும் வழிபடும் அற்புத தலம். சுக்கிரன் தோஷம் நீக்கி குபேர செல்வம் தரும் சக்தி வாய்ந்த பெருமாள் கோவில். வணக்கம் வியூவர்ஸ், இன்னைக்கு நம்ம வீடியோவில் அரசர் கோயில் சுந்தர மகாலட்சுமி கோயிலை பற்றி தான் பார்க்க போகிறோம். முதலில் இந்த கோயில் எங்கு உள்ளது என்று பார்க்கலாம். செங்கல்பட்டை அடுத்த படாளம் கூட்ரோட்டில் இருந்து இடது பக்கம் சென்றால் செய்யூர் செல்லும் சாலை வரும். அந்த சாலையில் ஆறு கிலோமீட்டர் தொலைவில் உள்ளது அரசர் கோயில் சுந்தர மகாலட்சுமி கோயில். இப்பொழுது இந்த கோயிலோட வரலாறு மற்றும் சிறப்புகளை ஒவ்வொன்றாக பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி இது போல அற்புதமான ஆலயங்களை பற்றி வீடியோஸ் பார்க்க என்னோட Remarkable Ramesh சேனலை மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்பதான் நான் போடுற வீடியோஸ் உங்களுக்கு ரெகுலராக வரும். இப்பொழுது இக்கோயிலின் தல வரலாறை பார்க்கலாம். நான்முகனுக்கு ஒரு முறை சாபம் ஏற்பட்டது. நான்முகன் சாபம் விமோசனத்தை நாடி முனிவர்களிடம் ஆலோசனை கேட்டபொழுது மண்ணாலும் வேந்தனும் விண்ணாலும் விஷ்ணுவும் சேர்ந்து எந்த இடத்தில் காட்சி தருகிறார்களோ அங்குதான் உனக்கு சாப விமோசனம் கிடைக்கும் என்று கூறினார். உடனே பூலோகத்திற்கு செல்லுங்கள் என்றார்கள் முனிவர்கள். அதன்படி மண்ணுலகம் வந்தார் நான்முகன். நான்முகனுக்கு சாப விமோசனம் அருள வேண்டும் என்று விஷ்ணு ஏற்கனவே தீர்மானித்து இந்த அரசர் கோயில் இருக்கும் இடத்தில் எழுந்தருளினார். அதே சமயம் புனித யாத்திரையாக பூ உலகம் முழுவதும் சென்று கொண்டிருந்த ஜனக மகாராஜாவும் இத்தலத்தின் வழியாக வந்து கொண்டிருந்தார். விஷ்ணு எழுந்தருளிய தகவலை கேள்விப்பட்டு அவர் பெருமாளை தரிசிக்க சென்றார். இந்த நேரத்தை பயன்படுத்தி கொண்ட நான்முகன் இப்பகுதிக்கு வந்து தன் தவத்தை தொடங்கி விஷ்ணுவின் ஆசியை பெற்றார். ஜனக மன்னனையும் பெருமாளையும் ஒன்றாக தரிசித்து சாப விமோசனம் பெற்றார். அந்த மகிழ்ச்சியில் அங்கேயே சிறிது காலம் தங்கிய பெருமாளை தினமும் வந்து பெருமாளை தரிசித்து பூசிப்பதை ஜனக மகாராஜாவும் வழக்கமாக கொண்டிருந்தார். ஒரு நாள் ஜனக மகாராஜா வராததால் பெருமாள் அவர் தங்கியிருந்த இடத்திற்கு புறப்பட்டு வந்தார். அந்த வேளையில் அவர் அங்கு இல்லை. தானே ஜனக மன்னன் அமரும் சிம்மாசனத்தில் அமர்ந்து ஜனக மகாராஜா தனக்கு செய்வது போன்ற பூஜைகளை தாமே செய்து கொண்டார். பிறகு மன்னன் செய்ய வேண்டிய பூஜைகள் இன்று நடந்துவிட்டன என காவலாளியிடம் சொல்லிவிட்டு பெருமாள் புறப்பட்டார். அரசு பணியாக வெளியே சென்றிருந்த ஜனக மன்னர் திரும்பி வந்து பார்த்த பொழுது பெருமாளுக்கு தான் செய்தது போன்றே பூஜைகள் நடைபெற்றிருப்பதை பார்த்து காவலாளியிடம் கேட்டார். நடந்ததை அறிந்து சிலிர்த்து போனார். தன் கடமையிலிருந்து தான் தவறிவிட்டதற்காக பிராயசித்தமாக பெருமாளுக்கு ஆலயம் எழுப்ப விண்ணப்பித்தார். பெருமாளோ தேவலோக விஸ்வகர்மாவினால் மட்டுமே இந்த ஆலயம் எழுப்ப முடியும் என்று கூறி தேவலோக விஸ்வகர்மாவை வரவழைத்தார். ஆலயம் எழுப்ப தேவலோக விஸ்வகர்மாவிடம் கேட்டுக்கொண்டார். அதன்படி எழுப்பப்பட்டதுதான் இந்த அரசர் கோவில் ஆலயம். தினம் செய்ய வேண்டிய பூஜையை தவறியதால் மன்னன் பெருமாளே அவர் இருப்பிடம் நோக்கி சென்ற விவகாரத்தில் மகாலட்சுமி மனம் வருந்தினாள். பரந்தாமனை நோக்கிய பக்தன் வரலாம், பக்தனை நோக்கி பரந்தாமன் செல்லலாமா? அவன் அவ்வளவு பெரிய பக்தனா என்று கோபம் கொண்டாள் லக்ஷ்மி. இதனை கண்ட விஷ்ணு, இங்கு எழும் ஆலயத்துக்கு உனக்கே முதல் மரியாதை, கேட்ட வரங்களை கேட்டவாறே அருளும் மகத்தான சக்தியும் உனக்கு அருள்கிறேன் என்று கூறினார். இத்தலத்தில் உன்னை தரிசித்து உன் அருள் பெற்றவர்கள் சகல சௌபாக்கியங்களுடன் வாழ்வார்கள் என்று சொல்லி மகாலட்சுமியின் கோபத்தை தீர்த்து அவளை மகிழ்வித்தார். அதனால் மகிழ்ந்த மகாலட்சுமி தாமரையில் வசிக்கும் தன் சார்பாக எப்பொழுதும் பெருமாள் தம்முடைய கரத்தில் ஒரு தாமரை மொட்டை வைத்துக் கொண்டு அருள் பாலிக்குமாறு கேட்டுக்கொண்டாள். அதன்படியே பெருமாளும் தன் கரத்தில் தாமரை மொட்டை ஏந்தி கமல வரதராஜ பெருமாளாக இக்கோயிலில் காட்சியளிக்கிறார். இதுதான் இந்த கோயிலோட முழுமையான வரலாறு. இப்பொழுது இந்த கோயிலோட சிறப்புகளை ஒவ்வொன்றாக பார்க்கலாம். பெருமாள் சன்னதியில் ஸ்ரீதேவி பூதேவியுடன் கமல வரதராஜ பெருமாளாக நின்ற கோலத்தில் தரிசனம் தருகிறார். மூலவர் சால கிராமத்தால் என்கின்ற அரிய வகையான கல்லை கொண்டு செய்யப்பட்டுள்ளார். விஸ்வசேனர், மணவாள மாமுனிகள், தேசிகர் ஆகியோருக்கும் இங்கு சன்னதிகள் உள்ளன. ஜனக மகாராஜாவும் பெருமாளும் இத்தலத்தில் ஒன்றாக இருந்தபடியால் இத்தலம் அரசர் கோயில் என்று பெயர் பெற்றது. அரசர் கோயில் எனும் இடத்தில் ஆலயம் கொண்டுள்ள சுந்தர மகாலட்சுமியின் வலது பாதத்தில் ஆறு விரல்கள் இருப்பது தனி அதிசயமாக கொண்டாடப்படுகிறது. இத்தல சம்பிரதாயம்படி முதலில் தாயாரை தரிசிக்க வேண்டும். கிழக்கு பார்த்த சன்னதியில் வீற்றிருக்கிறாள் லக்ஷ்மி. மேலிரு கரங்கள் தாமரை மலர்களை ஏந்திருக்க, கீழிரு கரங்கள் அபயவரத முத்திரைகள் காட்ட பத்மாசனத்தில் பரபிரம்ம சொரூபிணியாக அமர்ந்திருக்கிறாள். இடது கரத்துக்கு கீழே பத்மாசனமாக மடித்து வைத்த நிலையில் இருக்கிறது வலது பாதம். அதில் சுண்டு விரலை அடுத்து அழகான ஆறாவது விரல் உள்ளது. ஒவ்வொரு வெள்ளிக்கிழமையும் விசேஷ திருமஞ்சனம் மகாலட்சுமிக்கு செய்யப்படுகிறது. ஒரு இசை மண்டபம் இங்கு உள்ளது. ஒவ்வொரு தூணும் விரலால் சுண்ட ஒவ்வொரு விதமான இசையை எழுப்புகிறது. நான்கு வேதங்களை குறிக்கும் விதமாக இங்கு உள்ள ஒரு சிறு துளையில் குச்சி ஒன்றை உள்ளே சொருகினால் அது மறுபக்கம் வெளி வரும் பொழுது நான்கு பாகங்களாக பிளந்து வருகிறது. அக்ஷய கணபதி வைணவ தும்பிக்கை ஆழ்வாராக அருள்கோலம் காட்டுகிறார். அனுமன் ஒரு முறை விநாயகரிடம் இந்த அரசர் கோயில் நிவேதனங்களை தானே செய்ய அட்சய பாத்திரம் கேட்டார். அனுமனின் விருப்பத்தை மகாலட்சுமி அறிந்து விநாயகர் மூலம் அனுமனுக்கு அதை அளித்தாள். எனவே இந்த விநாயகர் அக்ஷய கணபதி என்று அழைக்கப்படுகிறார். இந்த ஆலய பிரசாதங்கள் அனுமனின் மேற்பார்வையால் தயாரிக்கப்படுவதாக ஐதீகம். சுந்தர மகாலட்சுமி சன்னதிக்கு வெளியே இடதுபுறம் தலையில் பலாப்பழம் ஏந்திய பலாப்பழ சித்தர் ஒருவரின் சிற்பம் உள்ளது. இந்த சுந்தர மகாலட்சுமி தேவிக்கு அந்த சித்தர் தினமும் அதனை அன்னைக்கு படைப்பார். இன்றும் அபிஷேக சமயங்களில் அன்னையை பலாப்பழ சுளைகளால் அபிஷேகம் செய்து பின் பக்தர்களுக்கு பிரசாதமாக தருகிறார்கள். தாயாரின் கருவறை கோஷங்களில் யோக நரசிம்மமூர்த்தி, குபேரன், பரமபதநாதர், திருவிக்கிரமர் ஆகிய பெருமாளின் அம்சங்கள் தேவிக்கு காவலாக அருள் புரிகின்றனர். இந்த மூர்த்திகள் திருப்பணி செய்ய பொழுது பூமியை தோண்டிய பொழுது கிடைத்தவை. அறுபத்தி நாலு மகாலட்சுமி அவதாரங்களில் தாயார் இவர் என்பதால் இங்குள்ள மகாலட்சுமி ஆதி மகாலட்சுமி என்று அழைக்கிறார்கள். பல்லவர்கள் மற்றும் சோழர்கள் இக்கோயிலை நிறுவி பராமரித்து வந்துள்ளார்கள். மேற்கிலிருந்து கிழக்கு நோக்கி செல்லும் பாலாறு அரச கோயில் தளத்தில் வடக்கிலிருந்து தெற்கு நோக்கி செல்லும் அதிசயம் கொண்டதாக அமைந்துள்ளது. இது தட்சிண பிரவாகம் என்று அழைக்கப்படுகிறது.
இவ்வாலயத்தில் மற்றொரு தனி சிறப்பு சித்ரா பௌர்ணமியில் பாலாற்றில் நடைபெறும் திருவூறல் திருவிழாவாகும். ஊறல் என்பதற்கு நீர் சுரத்தல், குளிர்ச்சி என்பது பொருள். சித்திரையின் வெப்பத்தை தணிக்க பாலாறு தன்னையும் தன்னை சார்ந்த மக்களையும் குளிர வைக்க இவ்விழா அமைந்துள்ளது. சித்திரையில் வரும் பௌர்ணமி அன்று காலை வரதராஜ பெருமாள் ஸ்ரீதேவி பூதேவி உடன் லட்சுமி நாராயணபுரம் புதூர் வழியே ஈசூர் சென்று அங்குள்ள பாலாற்றக்கரையில் எழுந்தருள்வார். அங்கே பெருமாளுக்கு திருமஞ்சனம் சிறப்பாக நடைபெறும். காஞ்சி வரதராஜ பெருமாள் ஆலயத்தில் சார்பாகவும் காஞ்சி அருகே ஓடும் பாலாற்றின் சித்ரா பௌர்ணமி அன்று திருவுருள் விழா நடைபெறுவது குறிப்பிடத்தக்கது. பாலாற்றில் சுமார் நூறு சதுர மீட்டர் மணல் திட்டு உருவாக்கப்பட்டு அதை சுற்றி ரெண்டு மீட்டர் அகலத்தில் மணலை அகழ்ந்து நீர் சுருக்க செய்வார்கள். பெருமாள் மணல் திட்டில் வீட்டிருக்க சக்கரத்தாழ்வார் அந்த நீரில் சுற்றி வந்த பின் தீப ஆராதனைகள் காட்டப்படும். பிறகு நில ஒளியில் விழா முடியும் வரை விடியும் வரை அங்கேயே காட்சி தருவார். விடியலில் மீண்டும் சக்கரத்தாழ்வார் நீரில் சுற்றி வருவார். அதன் பின் தீப ஆராதனைகள் முடிந்து பழையபடியே அரசர் கோவில் வந்து சேர்வார். இவ்விழாவே திருவூறல் விழா என்று அழைக்கப்படுகிறது. ஒவ்வொரு வெள்ளிக்கிழமையும் விசேஷ திருமஞ்சனம் மகாலட்சுமிக்கு செய்யப்படுகிறது. வரலட்சுமி விரதம் அன்று அக்ஷய திருதி என்றும் இக்கோயிலில் விழாக்காலம் கொள்கிறது. அதேபோல் ஒவ்வொரு வெள்ளிக்கிழமையும் சுக்கிர பகவான் ஏதாவது ஒரு ரூபத்தில் மகாலட்சுமியை தரிசிப்பதாக ஐதீகம். அதேபோல் இக்கோவிலில் அபிஷேக நீர் வெளிவரும் கோமுகம் குபேர கோமுகம் என்கிறார்கள். இந்த கோயிலில் வழிபட்டால் சுக்கிரதோஷம் நீங்கி குபேர செல்வம் தரும் சக்தி வாய்ந்த கோயிலாக திகழ்கிறது. கோயில் திறந்திருக்கும் நேரம் காலை ஏழரை மணி முதல் பன்னெண்டு மணி வரையும், மாலை நாலு மணி முதல் இரவு ஏழரை மணி வரையும் திறந்திருக்கும். இப்பொழுது கோயிலின் ஆலய திருப்பணிகள் நடந்து கொண்டிருப்பதால் இந்த நேரங்கள் சற்று மாறுபடலாம். கோயிலோட அட்ரஸ் மற்றும் கூகுள் மேப் லிங்கை டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்கேன். தேவைப்படுறவங்க பார்த்து தெரிஞ்சுக்கோங்க. மீண்டும் இது போல அற்புதமான ஆலயத்தில் சந்திக்கலாம். தொடர்ந்து இது போல ஆலயங்களை பற்றி வீடியோஸ் பார்க்க என்னோட Remarkable Ramesh சேனலை மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நான் போகிற வீடியோஸ் உங்களுக்கு ரெகுலராக வரும். ஓம் நமோ நாராயணா. நன்றி, வணக்கம்.